அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். நோன்பு இன்னும் ஒரு சில தினங்களில் வரவிருக்கிறது. அந்த சமயத்தில் இப்போ ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை, நமக்கு அதிர்ச்சியான தகவல் கிடையாது ஏகத்துவவாதிகளுக்கு. ஆனால் 20 ரக்காய தொழக்கூடிய அவங்களுக்கு என்னென்னாக்கா இது ஒரு அதிர்ச்சியான தகவல். காலம் காலமாக நம்பிக்கொண்டிருந்த அந்த பாத்திரத்தில் டக்குன்னு ஒரு கல்லை போட்டு கலக்கிற மாதிரி, அந்த தண்ணி பாத்திரத்தில் கல்லை போட்டு கலக்கிற மாதிரி கலங்கி நிற்கிறார்கள். என்ன அப்படின்னா, ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் சவுதியை தான் மேற்கோள் காட்டுவாங்க. ஆவுன்னா சவுதி அரேபியா, ஏன்னா நபிகள் நாயகம் பிறந்த மண், அரபு நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு நாடு, மக்கா மதினா அங்கே தான் இருக்குது. இந்த மாதிரியான காரணங்களை வச்சு என்னத்தை நம்ம சொன்னாலும் நேற்று வந்தவன் நீ சொல்கிற, காலங்காலமாக அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதாரத்தை கேட்டால் அங்கே போய் காட்டுறது, அரபு நாட்டை காட்டுறது, அரபு நாட்டை காட்டுவது ஆதாரமாக, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன சொல் ஆதாரமாக? அப்போ அன்னலார் சொன்னது தான் ஆதாரமே தவிர அரபு நாடு ஆதாரம் கிடையாது. அன்னைக்கு செஞ்சது இன்னைக்கு செஞ்சது ஆதாரம் கிடையாது. அப்போ அப்படியாக நம்பக்கூடிய மக்களுக்கு என்னென்னா ஒரு அதிர்ச்சியான தகவல் சவுதி அரசாங்கம் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது.
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 வாட்ஸ்அப் மட்டும்.
அப்துல் ரஹ்மான் அல் சுதைசி தலைமை இமாம், அவர் தான் பிரசிடென்ட், அவர் அறிவிச்சிருக்காரு, இனிமேல் மக்கா மதினாவில் 20 ரக்காயத் ரமலான் மாதங்களில் தொழப்போவது கிடையாது, இனிமேல் 13 ரக்காயத் தான் தொழுவோம், தொழ வைப்போம் என்பதை பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு வெளியான உடனே, இது நம்ம இன்னைக்கு சொல்லலை, ஏகத்துவவாதிகள் தௌஹீத்வாதிகள் என்ன செய்யலைனாக்கா 30 ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழிமுறையை தான் நம்ம பின்பற்றணும். மன் அமில அமலன் மா லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், யார் நான் காட்டித்தராத ஒரு அமலை செய்கிறாரோ அது ரத்து செய்யப்படும். அப்போ நபிகள் நாயகம் காட்டித்தராத அமலை செய்யாதீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பேச்சு கிடையாது. நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, நாங்கள் காலங்காலமாக 20 ரக்காய தொழுதுகிட்டு வர்றோம் அப்படிங்கிறத ஆதாரமாக வைக்கக்கூடியவங்க. ஏன்னா இரண்டு அறிவிப்பு வருது. ஒரு ரக்காயத்தில் ஒரு அறிவிப்பில் 11 ரக்காய தொழுதார்கள் வித்தரோட சேர்த்து, இன்னொன்றில் 10 + 3. இப்போ அதைத்தான் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. 3 வித்திரு 10 ரக்காயத்தை நாங்கள் அப்போ இரவு தொழுகை 10 வித்திரு 3 இப்படித்தான் தொழுவோம் என்று என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா அறிவிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கைஃபத்து கானத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ரமலான், ரமலான் மாதத்தில் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள் தொழுதார்கள் என்று கேள்வி கேட்டதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு படி மேலே போய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, மதுனா மதுனா 2 ரக்காயத்தாக தொழுவார்கள். எப்படி என்றால் அவர்கள் 11 ரக்காயத்திற்கு மேலாக அதிகப்படுத்தியதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு அறிவிப்பில் 13 ரக்காயத்து வருது. அப்போ அப்படி இருக்கும்போது 20 ரக்காயத்து தொழுவதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
அப்போ இது வந்து சஹாபாக்கள் காலத்தில் தொழப்பட்ட ஒரு விஷயம். இந்த இதுக்கு மாத்தமாக செஞ்சால் அது ரத்து செய்யப்பட்டுருமே. அப்போ ஆயிஷாமாவுடைய அறிவிப்பில் அதை சேர்த்தே சொல்கிறாங்க, ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லாத மாதத்திலும் ரசூல்லா வந்து எப்படி தொழுவாங்க அப்படிங்கிறத சேர்த்தே சொல்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இவங்க பேரே மாற்றி வச்சுருக்கிறாங்கல்ல, தராவியா தொழுகை, ராகத் ரெஸ்ட் எடுக்கிறோம்ல, ரெஸ்ட் தொழுகைக்கு பேரே வந்து என்னென்னா ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு தொழுகைன்னு வச்சுருக்கிறாங்க. இப்போ ராகத் 4 ரக்காயத்துக்கு இடையில ஒரு ராகத்தாக உட்காருவாங்கல்ல, அதுலேருந்து வந்தது தான் தராவியா அப்படிங்கிறது. அப்போ ராகத்தா இருக்கிறதே ஒரு அப்படின்னு ஒரு தொழுகை இருக்குதா? கிடையாது. கியாமுல்லைல் சலாத்துல்லைல், இரவு தொழுகைங்கிறதா அதுக்கு உண்டான உண்மையான ஒரு பேர். அப்போ நம்ம மதுஹபை சேர்ந்த சகோதரர்கள் அறியாமல் தெரியாமல் புரியாமல் ஏற்கனவே தவறான ஒன்றை அறிந்து வைத்துக்கொண்டு இதுதான் சரி என்று விளங்கி வைத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னாக்க இதை ஒரு விஷயமாக எடுத்து நாங்கள் 20 தான் தொழுவோம். அதுக்கு இன்னொரு ஆதாரம் என்ன காட்டினாங்கன்னா இதுதான் ஹைலைட்டு. மக்கா மதினாவை தான் அடிக்கடி ஆதாரமாக காட்டுறது. அங்கே தொழுவுறாங்கல்ல அங்கே தொழுவுறாங்கல்ல அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. இப்போ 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 நடைமுறைப்படுத்திட்டாங்க. இப்போ வந்து கிடையாது, 20 ரக்கா தொழக்கூடாது, தொழ மாட்டோம், அது அந்த அமல் வந்து பாழாய் போய்விடும், அது வந்து சொர்க்கத்தில் போய் சேர்க்காது. நம்ம தொழுகிறது சொர்க்கத்துக்கு தானே. நபிகள் நாயகத்தை 40 நபிகள் நாயகம் போக சொன்னால், ஒரு ஸ்பீடில் போக சொன்னால் நாங்கள் 80 ஸ்பீடில் போய் இறை துறையும் தாண்டி நாங்கள் சொர்க்கத்துக்கு போயிடணும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்தார்களோ அதற்கு மேல் அதிகப்படுத்தக்கூடாது, கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ 4 ரக்காயத்து லுகர் இருக்குது, 4 ரக்காயத்தை 6 ரக்காயத்தை தொழுகலாமா? தொழக்கூடாது. அது அப்போ எல்லா ஏகமனதாக ஒரு கருத்தில் இருக்கிறோம், அதிகப்படுத்தக்கூடாது, இது தவறு. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹுன்னு ஆரம்பத்தில் சொல்கிறோம். இதை கொண்டை சுபஹான ரப்பில் அலீம்னு ஓதும்போது சொல்ல முடியுமா? அல்ஹம்து சூரா ஓதுற இடத்துல போய் சொல்ல முடியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் நல்ல வார்த்தை தான், நல்ல வார்த்தையாக இருந்தாலும் நபி சொன்ன வார்த்தையாக இருக்க வேண்டும். அதை எந்த இடத்தில் பிரயோகிக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுவதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அப்போ அவங்க இப்படித்தான் தொழ வேண்டும். அப்போ ஃபஜரை 2 ஒரு ரக்காயத்தை ஆக்கிடுவோமா? ஆக்க முடியாதுல்ல. மகரிப் 3 ரக்காயத்து இருக்குது, 3 ரக்காயத்தை 1.5 ரக்காயத்தை ஆக்குவோமா? ஆக்கினா எல்லாரும் சண்டைக்கு வருவோம்ல. அப்போ சண்டைக்கு ஏன்னா நபிகள் நாயகம் அப்படி தொழுவணும். அந்த ஃபர்டு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்க. அப்போ இந்த சுன்னத்தான நபிகள் நாயகத்தால் வலியுறுத்தப்பட்ட தொழுகை நபிகள் நாயகம் இப்படி தான் தொழுதார்கள் அப்படி சொல்லும்போது, அப்போ இந்த தர்காவாதிகளும் அதே போன்று என்னென்னா சஹாபாக்களை பின்பற்றுவோம் என்று அறியாமல் சொல்பவர்களும், அதே போன்று என்ன அப்படின்னாக்க இந்த காலங்காலமாக நாங்கள் பின்பற்றி கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் சவுதியை மேற்கோள் தான் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் சில பேர் இது வஹாபியுடைய கவர்மெண்ட்டு, தர்காவாதிகளை சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இது வஹாபிகளுடைய, நம்மளோட வஹாபிங்கிறாங்கல்ல, வஹாபியுடைய கவர்மெண்ட் அப்துல் வஹாபுங்கிறவர் ஆட்சி செஞ்சார். அவர்கள் காலத்தில் வந்து அவர் காலத்தில் என்னென்னா தர்காக்கள் எல்லாம் அங்கே இருந்துச்சு, அதை தரைமட்டமாக்கப்பட்டுச்சு. அதனால அதை வஹாபி வஹாபின்னு சொல்லி அதை நமக்கும் சொல்கிறாங்க. அப்போ சேக்கத்துல்லா சமாளிப்பார்ல, அந்த சேக்கத்துல்லா சமாளியா இது வஹாபி கவர்மெண்ட்டு, அந்த கவர்மெண்ட்டே ஏற்றுக்கிற மாட்டாங்க.
அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா, இது வந்து அதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம். அப்போ சவுதியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து ஹஜ்ஜு செய்யாமலாம் போகிறாங்க, உம்ரா செய்ய போகிறாங்க. அப்போ புனிதமான அந்த நம்முடைய கடமைகளை நிறைவேற்ற செல்லும்போது அப்போ அதுதானே மெயினான ஆதாரம். இப்போ அங்கே போட்டாங்களே, இப்போ பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. இப்போ என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை வந்து ஏற்றுங்கன்னு சொன்னால் சவுதி இப்போ மாற்றிக்கிருச்சு. அப்போ சவுதி சொல்ல, ஆனால் மற்ற பள்ளிவாசல்லாம் வந்து அப்படித்தான் தொழுகிறாங்க. அந்த ஹரம் ஷரீஃபில் தான், மக்கா மதினாவில் தான் 20 ரக்காத் தொழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதையும் மாற்றி விட்டாங்க. மாற்றங்கள் நல்லது. சரியான விஷயம் இருந்தால் அதை மாற்ற தேவையில்லை. தவறான விஷயம் இருந்தால் அதை மாற்றத்தானே வேணும். நம்ம மாற்றமே இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? கிடையாது. அப்போ இதுதான் பெஸ்ட்டு. இந்த அமலை செய்தால் உங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்காகத்தான் நம்ம செய்கிறோம். ஏற்றுக்கொள்ள அது ரத்து செய்யப்படும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அப்போ புதுமையாக செய்யப்பட்டது, புதுமையான வணக்கங்கள் கூடாதுங்கிறாங்க. குல்லு பிதாத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் ஃபின்னார், நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துருங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அத்தியுல்லா அத்தியுர் ரசூல், அல்லாவுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாவுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கன்றாங்க. வலா துபத்திலு ஆமாலுக்கு, உங்களுடைய அமல்களை பாழாக்கி கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அமல்கள் பாழாகிறதுக்காக நம்ம பண்ணுறோம். படைத்த இறைவனிடத்திலே நமக்கு நல்ல மதிப்பு பெற வேண்டும், மதிப்பெண்களை பெற வேண்டும், மறுமை நல்ல சொர்க்கத்துக்கு போகணும் தானே பண்ணுறோம். அப்போ பாழா போகிறதுக்கு இப்போ 20 ரக்காய் தொழுதா பாழா போயிரும்னு இறை தூதர் சொல்கிறாங்களே, ரத்து செய்யப்பட்டுருன்னு சொல்கிறாங்களே, ஃபின்னார் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துருன்னு சொல்லி சொல்கிறாங்களே, புதுசாக ஒன்றை உருவாக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இத்தனை விஷயங்களை நம்ம சுட்டி காட்டினாலும் இல்லை நான் சவுதியில் தொழுகிறாங்க, இப்போ வாங்க இதெல்லாம் விளங்கிக்கிட்டு இப்போ சவுதி மாற்றிக்கிட்டாங்க. ஆகையால் நீங்கள் குர்ஆன் ஹதீஸ் படி சவுதி வந்து மாறுது மாறலை ரெண்டாவது. ஆனால் நமக்கு ஆதாரம் அல்லாஹ்வுடைய தூதர் தான், திருமறை குர்ஆன் தான், நபிமொழி தான். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் அமல் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், நிராகரிக்கப்படாது. அதற்காகத்தான் இதையும் சொல்கிறோம். அப்போ நீங்கள் தொழுதா எங்களுக்கு என்ன அதிகப்படுத்தணும், நீங்களும் நரகத்துக்கு போறியா, அப்படி விட முடியுமா? நம்ம ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துகிறவங்க 30 வருஷமாக நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்றுக்கொள்ளாத மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்குத்தான் இதை சொல்கிறோம், உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.